நானும் அஸ்விதாவும் இப்போ எங்கே இருக்கோன்னா வீராணம் ஏரியில் இருக்கோம். கடலூர் மாவட்டம் காட்டுமன்னார் கோயில் வட்டத்தில் இருக்க வீராணம் ஏரி, அதாவது சென்னைக்கு வந்து தண்ணி கொடுக்குற மிகப்பெரிய ஏரி. கிட்டத்தட்ட ஒரு பழமை வாய்ந்த ஏரின்னே சொல்லலாம். இந்த பக்கம் பதினோரு கிலோமீட்ரு பார்த்திங்கன்னா பதினோரு கிலோமீட்டர் அந்த பக்கம் சேத்தியாத்தோப்பு வரைக்கும், இங்கே லால்பேட்டில் ஸ்டார்ட் ஆகி. கண்டிப்பாக நானே இதான் ஃபஸ்ட் டைம் நான் கண்டிப்பாக பார்க்க வரணும் அப்படின்னு. எனக்கு ரொம்ப நாளாக இந்த பக்கம் நிறைய தடவை வந்துட்டேன், ஆனால் வீராணம் ஏரி பார்க்க முடியாமல் போயிருக்கு நிறைய தடவை. சரி இந்த முறை பார்த்தே ஆகணும் அப்படின்றனால வந்துட்டோம். உண்மையிலே பெரிய ஏரி தான், சும்மாலாம் சொல்லக்கூடாது, கடல் மாதிரி இருக்குது. என்னம்மா உனக்கு பிடிச்சிருக்கா? ஆனால் அஸ்விதா வந்து பார்த்ததுல ரொம்ப ஹாப்பி. இந்த பக்கம் பார்க்கலாம் இருங்க. ஏரி செம பெரிய ஏரி, குறைய சொல்ல முடியாது. ஏரி செம ஏரி. ஃபுல்லாக இப்போ மழை நல்லா பெஞ்சதுனால நல்லா தண்ணி நிற்குது. கண்டிப்பாக இந்த பக்கம், அதாவது காட்டுமன்னார் கோயில் பக்கம் வர்றவங்க, அந்த கடலூர் பக்கம் வர்றவங்க வந்து மறக்காமல் பார்த்துட்டு போங்க. சிதம்பரம் வந்துட்டாலே நீங்கள் வீராணம் வரலாம், தாராளமாக வந்து பார்த்துட்டு போகலாம். சோழர்கள் காலத்தில் கட்டினதான், கிட்டத்தட்ட கிபி தொள்ளாயிரத்தி ஏழோ என்னமோ சொல்கிறாங்க அப்போ கட்டினதுன்னு. உண்மையிலேயே இதெல்லாம் வந்து பொக்கிஷன் தான். இதெல்லாம் இருக்கனால தான் வந்து தண்ணி இன்னமும் சென்னைக்கெலாம் வந்து ஓரளவுக்கு டெய்லி இங்கேருந்து தண்ணி வருதுன்னு சொல்கிறாங்க. ரொம்ப நல்ல விஷயம். பார்த்ததுல எனக்கு ஒரு ஹாப்பி. அஸ்வி உனக்கு உனக்கு ஹாப்பியா? ஓகே, பாய் சொல்கிறேன், பாய் சொல்லிட்டு பாய் சொல்லிட்டு.